Hello friends, welcome to Ramyavin Ulagam. இன்றைக்கி Ramyavin Ulagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் சென்னைக்கு போயிருக்கும்போது எங்களுடைய பங்கில் மதுரவாயில், சென்னை மதுரவாயில் புனித அந்தோனியார் ஆலயத்தில் பார்த்திங்கன்னா Bible exhibition நடந்தது. நான் போயிருக்கும்போது 7th ஸ்டாண்டர்டுக்கு வந்து பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க, நீங்கள் பார்த்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அதனால் அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இதே வீடியோ டீட்டெயில்டாக வந்து எங்களுடைய சர்ச்சோட சேனலில் இருக்குது. லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி ஃபுல் டீட்டெயில் வீடியோ பார்த்துக்கலாம். எங்களுக்கு தலைப்பு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, திருவிவிலியத்தோட பரிணாமம், அதாவது திருவிவிலியம் எப்படி உருவாச்சு அப்படின்னு தான் கொடுத்துருந்தாங்க. இது பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தேவைப்படுறவங்க மட்டும் பாருங்கள்.
நான் தான் போப் டமாசஸ்.
நான் தான் புனித ஜெரோம். பைபிளின் புதிய லத்தீன் மொழிபெயர்ப்பை உருவாக்க போப் டமாசஸ் அவர்களால் நியமிக்கப்பட்டேன். தனித்தனியாக காணப்பட்ட 73 புத்தகங்களையும் கடிதங்களையும் தொகுத்து முதல் முதலாக ஒரே புத்தகமாக உருவாக்கினேன். அதுவே வல்கேட் என அழைக்கப்படும்.
நான் தான் ஹிப்போவின் புனித அகஸ்டின். நான் வட ஆப்பிரிக்காவில் பிஷப்பாக பணியாற்றும் போது சினட் கவுன்சிலில் கலந்து கொண்டேன். அன்றுதான் இந்த 73 புத்தகங்களையும் தீர்மானித்தோம். நான் தான் போப் யூஜின். நன் தலையின் கீழ் புளோரன்ஸ் கவுன்சில் ஒன்று கூடியது.
நான் தான் போப் மூன்றாம் பால். இத்தாலியில் உள்ள ட்ரெண்ட் கவுன்சிலை நான் தான் 1546ஆம் ஆண்டு கூட்டினேன். புரோட்டஸ்டன்ட் சீர்திருத்தவாதிகளுக்கு பதிலளிக்கவும் அவர்களின் குழப்பத்தை தீர்க்கவும் இந்த கவுன்சில் கூட்டப்பட்டது.
Thank you.
நான் தான் இரண்டாம் மார்சிலோஸ். நான் கார்டியனாக இருக்கும்போது ட்ரெண்ட் கவுன்சிலில் கலந்து கொண்டேன்.
Right, thank you.
Carthage கவுன்சிலின் மீண்டும் கிபி 419இல் ஒன்று கூடி நூல்களில் 73ஆம் நூல் புத்தகங்களை உறுதி புரிந்தார்.
எனக்கு ஒரு கொஸ்டின் கேள்வி.
புளோரன்ஸ் கவுன்சில் எந்த போப் ஆல் கட்டப்பட்டது?
கூட்டப்பட்டது. கரெக்டாக சொல்லிட்டீங்களா? ஓகே, சாக்லேட் வாங்கிட்டு போங்க, சாக்லேட் வாங்கிட்டு போங்க. Very good, thank you. இங்கே கேள்வி கேட்பாங்க, போங்க, சாக்லேட் தருவாங்க. ஜஸ்ட் பரவாயில்ல, அது தெரியும். ஈஸியாக தேடுறான் உங்களுக்கு.
ஹிப்போ சினட் கவுன்சில்
நடைபெற்றது.
ஓகே, சாக்லேட் சாக்லேட் காமிங்க, சாக்லேட்டை காமிங்கோ. உங்களுக்கெல்லாம் சாக்லேட். ஓகே. அதாவது திருவிவிலியத்தோட பரிணாமத்தில் எங்களுக்கு, அதாவது 7th standard கொடுத்துருந்த தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bible Canon. Bible Canon அப்படின்றது வந்து இன்றைக்கு நம்ம கரங்களில் இருக்கக்கூடிய 73 புத்தகங்கள், 73 புக்ஸ் இருக்குது. புக்கு சேர்த்து அடங்கி ஒரே புக்காக எங்கள் கையில் இருக்குது. அதுதான் நாங்கள் திருவிவிலியம், ஹோலி பைபிள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது பழைய ஏற்பாட்டிலேருந்து, கடவுளுடைய படைப்புலேருந்து, அதுக்கப்புறம் வந்து கடவுள் இயேசு கிறிஸ்து பிறப்பு, அப்புறம் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தது, அதுக்கப்புறம் சீஷர்களுடைய பணி, இது எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா 73 புத்தகங்கள் இருக்கும். அந்த புத்தகங்களை வந்து எப்படி முடிவு பண்ணாங்க, ஏன்னா இந்த 73 புத்தகம் மட்டும்தான் இருந்துச்சா அல்லது இதை விட அதிகமான புத்தகங்கள்லாம் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நிறைய புத்தகங்கள் இருந்தது. அதில் இந்த 73 புத்தகங்களை மட்டும்தான் வந்து செலக்ட் பண்ணி முதல் முதல் கிபி 382 ரோமில் நடந்த கவுன்சிலில் போப் டமாசஸ் வந்து அந்த கவுன்சிலை கூட்டியிருந்தார். கூட்டிகிட்டு அப்போவே முடிவு பண்ணிட்டாங்க, இந்த 73 புத்தகங்களும் நமக்கு வந்து திருவிவிலியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்து வந்த கவுன்சில்ஸில் பார்த்திங்கன்னா வந்து ஹிப்போவில் ஒரு கவுன்சில் நடந்திருக்கு, கார்த்தேஜில் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து உள்ளூர் கவுன்சில்னு சொல்கிறாங்க. அந்த கவுன்சில்களில் வந்து இந்த புக்கு மட்டும்தான், 73 புக்கு மட்டும்தான் நம்மளுடைய திருவிவிலியமாக இருக்கும்னு சொல்லிட்டு உறுதி பண்ணிட்டாங்க. அப்போல்லாம் பைபிளை எப்படி மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்னுடைய ஸ்டாலில் எப்படி டிஸ்பிளே பண்ணியிருந்தேன் இந்த பைபிள் கேனன்னா, தமிழ்லையும் லத்தீன்லையும் எப்படி அந்த 73 புக்கு பேர், அதுக்கப்புறம் நடந்த 5 கவுன்சிலில் யார் யாரெல்லாம் அதை வந்து இன்வால்வ் பண்ணா, அந்த கவுன்சிலை யார் நடத்துனா, அதில் யார் யார் கலந்துக்கிட்டாங்க, அவங்களுடைய ஃபோட்டோஸு, அவங்களுடைய இன்ஃபர்மேஷன், இது எல்லாமே வந்து நாங்கள் பிக்சரைஸ் பண்ணிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் டீட்டெயில்ஸ், அதாவது இதை வந்து செட்டிங்காக எனக்கு போடுறதுக்கு இதில் வாய்ப்புகள் இல்லை. தகவல்களை அதிகமாக கொடுக்கணும். ஒவ்வொரு கவுன்சிலையும் எப்படி வந்து இதை முடிவு பண்ணாங்க, இந்த 73 புக்கு மட்டும் போதும், இடையில யார் குழப்பங்களெல்லாம் உண்டு பண்ணாங்க, அந்த குழப்பத்துக்கு இது எப்படி பதில் கொடுத்தாங்க, அதை அப்படி ஆரம்பிக்கப்பட்ட புத்தகம் கிபி, அதாவது இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கப்புறம் 382வது வருஷத்துலேயே முடிவு செஞ்சுட்டாங்க. இந்த நம்ம கையில் இருக்க இந்த 73 புத்தகம் தான். அதுக்கப்புறம் வந்து சில இதில் பிரிஞ்சு போன சகோதரர்கள் வந்து எல்லாம் எங்களுக்கு இந்த புக்கு வேண்டாம், அந்த புக்கு வேண்டாம்லாம் சொல்லி சில பைபிள்களில் இருக்காது. அதெல்லாம் ஏன் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம இதில் வந்து தெளிவாக வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தோம். அதுவும் இல்லாமல் அந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்தா எல்லோரும் நின்று படிக்கணும்ல. அப்போ நம்ம அதாவது பிக்சரைஸ் பண்ணியிருந்தால் வந்து நின்று பார்ப்பாங்க. இப்போ நம்ம வந்து தகவல்களாக எழுதியிருக்கோம், அப்போ அதையும் பார்க்க வைக்கணும் அப்படின்றதுக்காக எங்கள் ஸ்டாலில் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா 2-3 பசங்கள்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி கையில் கொடுத்துருந்தேன். நீங்கள் இதை பார்த்தே ஆன்சர் பண்ணலாம், பார்க்காம கிடையாது. இவங்க கேள்வி கேட்ட பிறகு நீங்கள் இதில் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். உண்மையிலே அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த அதை ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு சாக்லேட் ப்ரைஸ் அந்த மாதிரி வச்சுருந்தேன். நிறைய பேர் வந்து நின்று அவங்ககிட்ட ஃபஸ்ட் நீங்கள் கொஸ்டின் கேட்டுக்கோங்க, பாருங்கள், கொஸ்டின் கேளுங்க, தெரியலை அப்படின்னா இதில் தான் இருக்குது ஆன்சர், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். உண்மையிலே சொல்கிறேன், அது வந்து இந்த வருஷம் வந்து போன வருஷமும் நான் இதில் கலந்துக்கிட்டேன், இந்த வருஷமும் எனக்கு கலந்துக்க வாய்ப்பு கிடச்சிது. எனக்கு அது பிடிச்சி நான் செய்யும்போது நான் அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அந்த திரும்பவும் சொல்கிறேன், யார் யாருக்கு பிடிக்கலையோ அதை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். யார் யாருக்கு தேவையோ அவங்க பார்த்துக்கலாம். ஏன்னா நான் வந்து தலைப்பு கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து யூடியூப்பில் தான் தேடினேன், ஏதாவது ஐடியா கிடைக்குமான்னு தேடினேன். யாருமே இந்த கான்செப்டில் இது வரைக்கும் பண்ணலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் சர்ச்சில் தான் பண்ணியிருக்காங்க. அதாவது பைபிளோட பரிமாணம் ஆதாம் ஏவாள் படைப்புலேருந்து கடைசி வரை கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஒவ்வொரு ஸ்டாலு. அது வந்து எங்களுடைய சர்ச்சு சேனலில் இருக்குது, லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்ற இது எல்லாமே சின்ன சின்ன ஷார்ட்ஸாக நான் எடுத்துருக்கிறேன், அதையும் கூட நான் கொடுக்குறேன். ஷார்ட்ஸில் நான் லிங்க் கொடுப்பேன், அதையும் கூட நீங்கள் வந்து போய் பார்க்கலாம். ஏன்னா பொறுமையாக பார்க்குறதுக்கு டைம் இருக்காது. ஒவ்வொரு தலைப்புக்கும் என்ன மாதிரி எடுத்திருக்காங்க அப்படின்றத வந்து நான் சின்ன சின்ன ஷார்ட்ஸாக கூட கொடுக்குறேன். ஏன்னா மெனக்கிட்டாங்க, ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னே பிளான் பண்ணி அதுக்கப்புறம் 2 வாரம் ராப்பகலாக வேலை பார்த்து தான் எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நான் மட்டும்தான் வந்து செட்டிங் போடலை அப்படின்னு நினைக்கிறேன். நான் 2-3 ஸ்டாலில் மட்டும்தான் செட்டிங் போடலை. மற்றபடி எல்லா பசங்களுமே எல்லா டீச்சர்ஸுமே அவ்வளோ மெனக்கட்டாங்க. பசங்களும் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அது எல்லாரையும் போய் பாருங்கள். ஏன்னா எனக்கு நான் தேடும்போது தகவல் கிடைக்கல, அதாவது யூடியூப்பில் எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கல. இது இப்போ கொடுக்கும்போது இன்னொரு சர்ச்சுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் இந்த தகவல் நிறைய பேர் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதாவது இப்போ பைபிள் நம்ம கையில் ஈஸியாக இருக்குது. நம்ம வந்து புக்கு ஒரு சின்ன ஒரு புக்காக கையில் இருக்குது, நம்ம நினச்சா படிக்கிறோம், படிக்கிறது கூட கிடையாது, அப்படி தான் இருக்கிறோம். ஆனால் வந்து இதை எப்படி பாதுகாத்தாங்க, இப்போது 382வது வருஷமே இப்போ இந்த புக்கெல்லாம் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, 73 புக்கும். அதுக்கு முன்னமே பார்த்திங்கன்னா 140க்கு மேலே புத்தகங்கள் இருந்தது. இயேசு கிறிஸ்து பிறந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த புத்தகங்கள்லாம் எப்படி வந்து சீஷர்களுக்கு அப்புறம் வந்து இந்த புத்தகங்களை எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த டிஸ்பிளே பார்த்திங்கன்னா நான் வந்து அதாவது லத்தீனில் 73 புக்கு தலைப்பை கொடுத்து சும்மா வந்து இதை இந்த மாதிரி 73 புக்கு வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தேன், லத்தீனில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்தில் நான் காமிக்கிற இந்த காலகட்டத்தில் பிரிண்டெல்லாம் கிடையாது. 1450 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து குட்டன்பர்க் ஃபஸ்ட்டு நமக்கு பிரிண்ட் கொண்டு வராரு. இது எல்லாருக்குமே தெரியும், அது மூமெண்ட் பிரிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து பிரதியுமே பார்த்திங்கன்னா 88லேருந்து ஒரு 150 பிரதி வரைக்கும் தான் அவர் போட்டிருக்காரு, அவ்வளோதான் இருந்துச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போது அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் இந்த அதாவது இயேசு பிறந்ததுலேருந்து அந்த 1450 வருஷம் வரைக்கும் எப்படி மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா, காடுகளில் குகைகளில் இருந்து தான் தங்களை தனிமைப்படுத்திட்டு புனிதர்களும் அதை போல் கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட குருக்களும் அந்த மாதிரி போய் சன்னியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி போய் அவங்க வந்து இந்த அப்போல்லாம் இந்த மயில் இறகுல எங்கே தொட்டு எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து காப்பி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய 1500 வருஷம் வந்து காப்பீஸ் எல்லாம் அப்படி தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு புக்கை எழுதி முடிக்கிறதுக்கே 4 வருஷம் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் அது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த இங்க் வந்து ஃபேட் அவுட் ஆக ஆரம்பிச்சிரும். ஃபேட் ஆகும்போது அந்த எழுத்துக்கெல்லாம் மறையும்ல, அப்போ அதுக்குள்ளே திரும்ப நீங்கள் இவங்க வந்து புது காப்பி எழுதணும். இப்படி தான் வந்து அந்த காப்பிகளை வந்து ஏறக்குறைய வந்து அப்போல்லாம் காப்பி ரொம்ப கம்மி, பெரிய பெரிய அரசர்கள்ட்ட, அதே போல் இப்போ பெரிய சர்ச்சில் இப்படி தான் வந்து அவங்களுக்கு புக்கே இருக்கும், பைபிளே இருந்திருக்கு. அதுவும் பெருசாக இருக்குமா அப்படிலாம், ஏன்னா பெருசாக தானே இருக்கும் இங்கே அந்த மயிலிறகு வச்சு எழுதும்போது. அப்போ எழுதும்போது தான் அவங்க வந்து அந்த தனித்தனி புத்தகங்களாகவே அவங்க வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு புத்தகமாக, அதாவது லத்தீனில் வந்து மொழிபெயர்த்தது தான் வந்து புனிதர் ஜெரோம் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. மற்றபடி அதை எழுதி 1500 வருஷம் மெயின்டைன் பண்ணுறது சன்னியாசமாக போன குருக்கள் தான்.
நான் தான் மார்சியோஸ். நான் கார்டியனாக இருக்கும்போது ட்ரெண்ட் கவுன்சிலில்
இப்படி இதுக்கு முன்னே போன வருஷம் நான் பார்க்கும்போது மக்கள் நிற்காம அப்படி பார்த்துட்டே கடந்து போயிடுவாங்க. இந்த வருஷம் கூட ஒரு சில ஸ்டாலில் சொன்னாங்க மக்கள் நிற்கல, நடந்து போயிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு கேள்வி பதில் செஷன், அதுக்கு வந்து நீங்கள் கேள்வி கேட்பாங்க, கேட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள், உங்களுக்கு சாக்லேட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால நிறைய பேர் எனக்கு வந்து நின்று பார்த்து 1 மணி நேரத்துக்கு மேலே என் ஸ்டால் வந்து பிஸியாகவே இருந்துச்சு. நான் எங்கேயுமே போகல, மற்றதெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னா மக்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருந்தேன், நாங்கள் இதைத்தான் பண்ணியிருக்கிறோம். இது வந்து அந்த கிபி 382லேருந்து 1546 வரைக்கும், கிபி 1546 கடைசி கவுன்சில், அதாவது ட்ரெண்ட்டில் ஒரு கவுன்சில் கூட்டியிருக்காங்க. அது வரைக்கும் உள்ள இன்ஃபர்மேஷன் எல்லாமே நாங்கள் கொடுத்துருந்தோம். இப்போது மக்கள் பார்த்துட்டாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் இவங்க கேள்வி கேட்குறாங்க. அப்போ அதுக்கு அவங்க ஆன்சர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒருவேளை அதுலேயும் அவங்க தெரியலைன்னா திரும்ப பார்த்துட்டு சொல்லலாம், இப்படி தான் சொல்லியிருந்தோம். அதனால் 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு பார்த்திங்கன்னா என்னுடைய ஸ்டால் பிஸியாகவே இருந்துச்சு. எனக்கு செய்ததுக்கு மனசு திருப்தியாக இருந்தது. ஏன்னா நான் பிக்சரைஸ் பண்ணலை, எல்லாமே இன்ஃபர்மேஷன் தகவல்களாக கொடுத்துருக்கேன். மக்களை எப்படி ஹோல்ட் பண்ணுறது, இது ஒன்றும் என் தாட்டில் ஓடிட்டு இருந்தது. அப்புறம் முந்தின நாள் நைட்டு தான் டிசைட் பண்ணேன், சரி ஒரு சாக்லேட் பாக்கெட் வாங்கிடலான்னா முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே 11 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் சாக்லேட் எங்கே போய் வாங்குறது, காலையில் கிடச்சா கொஷின்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். காலையில் சாக்லேட் பாக்கெட் சொல்லி வச்சுட்டேன், வந்துருச்சுன்னா நம்ம கேட்கலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து கரெக்டாக டயத்துக்கு முன்னே இந்த சாக்லேட் பாக்கெட் வந்துருச்சு. அப்படி தான் இந்த ஸ்டாலை பிஸியாக கொண்டு போயிருந்தேன். நான் கொடுக்குறேன், ஃபுல் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். பிள்ளைங்க ஒவ்வொருத்தரும் எவ்வளோ மெனக்கெட்டுருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த தகவல்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, சின்ன பிள்ளைங்களுக்கே சொல்லிக் கொடுங்க. நான் வந்து இது வந்து எனக்கு கிடைச்ச வாய்ப்பு, அதை வந்து நான் வந்து மற்றவங்களுக்கு நான் கொடுக்குறேன். திரும்பவும் சொல்கிறேன், இது யார் யாருக்கு தேவையில்லையோ அவங்க வந்து இப்போ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா இது வந்து Ramyavin Ulagam சேனலில் என்னுடைய லைஃப்பில் நடந்த ஒரு நாள் கதை, அவ்வளோதான். அந்த நாள் நான் எப்படி கொண்டு போனேன், இதுக்காக நான் எவ்வளோ மெனக்கெட்டேன், எப்படியெல்லாம் பண்ணேன் அப்படின்றதான் சொல்லியிருக்கேன். இதனால் யாரும் பாதிக்கப்பட போகிறது கிடையாது. தெரிஞ்சு ஒருவேளை ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிக்க ஆசைப்படுறவங்களும் இந்த வீடியோவோட லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அது இதில் வந்து நான் என்னுடைய ஸ்டால் மட்டும்தான் நான் காமிச்சிருக்கிறேன். ஏறக்குறைய வந்து 14 ஸ்டால் என்னமோ போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது திரும்பவும் சொல்கிறேன், படைப்புலேருந்து திருவழிப்பாடு வரைக்கும், அதாவது கடைசி புத்தகம் வரைக்கும் வந்து ஒவ்வொன்றும் எப்படி உருவாச்சு, எப்படி அதை வந்து அவங்க டிசைட் பண்ணாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே டென்ட்டாலாம் போட்டிருக்காங்க. டென்ட்டு போட்டிருந்தாங்க. குட்டன்பர்க்கோட அந்த பிரிண்ட்டு அப்படியே செட் பண்ணியிருந்தாங்க, அந்த லேபே அப்படியே செட் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்க எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் மெனக்கெட்டிருந்தாங்க. அதே போல் இப்போ தமிழ் காப்பி எப்படி வந்தது, தமிழோட அந்த தமிழ் பைபிள் காப்பி எப்போ பண்ணாங்க, அதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு முழுமையான காப்பி நமக்கு கிடச்சிது, இது எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. வித்தியாசமான ஒரு கான்செப்ட். இதுக்கு முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா பைபிளில் இருக்க கேரக்டர்ஸை வச்சு, அதாவது ஒரு வருஷம் பைபிளில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு குடும்பமாக ஸ்டால் மாதிரி போட்டிருந்தோம், அந்த குடும்பத்தை அதில் பிரதிபலித்து. அதுக்கப்புறம் ஒரு வருஷம், போன வருஷம் பார்த்திங்கன்னா வந்து அதாவது இறைவாக்கினர்கள் அவங்களுடைய பயணங்கள் பற்றி ஒரு இது இருந்தது. அதாவது பைபிளில் எந்தெந்த கேரக்டர் இருக்காங்களோ அவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, அப்படி என்ன மாதிரியான அவங்களுடைய வாழ்வியல் இருந்தது, அந்த மாதிரி நாங்கள் கொடுத்துருந்தோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா திருவிவிலியம் எப்படி உருவாச்சு, நம்ம கைகளில் இருக்க திருவிவிலியம் எப்படி உருவாச்சு, இன்றைக்கி உங்கள் கையில் ஈஸியாக இருக்கக்கூடிய 73 புத்தகங்கள் எப்படி உங்களுக்கு கிடச்சிது அப்படின்றது தான் வந்து மொத்த கான்செப்ட்டுமே.
பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் ஸ்டாலில் இதுதான் பண்ணியிருந்தோம். அதாவது இப்போ நான் உங்களுக்கு கடைசியாக நான் அந்த Bible Canon அப்படின்றது என்னன்றதை நான் சொல்லிடுறேன். நான் டைமிங்கே கீழே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. Bible Canon அப்படின்றது நான் சொன்ன மாதிரி ஒரு 5 கவுன்சில் கூட்டியிருக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட் கவுன்சில் ரோமில் கிபி 382, அடுத்த கவுன்சில் பார்த்திங்கன்னா வந்து ஹிப்போவில் கூட்டியிருக்காங்க ரெண்டாவது கவுன்சில். அப்புறம் மூணாவது நாலாவது பார்த்திங்கன்னா கார்த்தேஜில், அது ஒரே கவுன்சிலாக தான் சொல்கிறாங்க. இதில் இந்த நாள் பார்த்திங்கன்னா உள்ளூர் கவுன்சில். அதுக்கப்புறம் வந்து ஃப்ளாரன்ஸில் வந்து 1442 கிபி 1442 உலகளாவிய ஒரு கவுன்சில் கூடியிருக்காங்க. அப்புறம் கிபி 1546 அதுவும் ஒரு உலகளாவிய ஒரு கவுன்சில் தான். இந்த கவுன்சில்கள் எல்லாமே வந்து என்ன மையப்படுத்தியிருந்ததுன்னா திருவிவிலியம் அந்த 73 புக்கும் போதும், இதில் யார் எதை நீக்கினாலும் நம்ம நீக்க வேண்டாம், அதே நேரத்தில் இதில் வந்து யார் எதை சேர்க்கணும்னு சொன்னாலும் சேர்க்க வேண்டாம். கிபி 382 போப் டமாசஸ் தலைமையில் அது இறை வெளிப்படுத்தலோட முழுமையாக முடிவெடுக்கப்பட்ட புத்தகம். இதில் எப்படி முடிவெடுத்தாங்க அப்படின்னா, அதாவது இறைவனுடைய நேரடி வெளிப்பாடு அதில் இருக்கும், அல்லது இறைவாக்கினர்கள் மூலமாக இருக்கும், அல்லது இயேசு கிறிஸ்துவோட பிறப்பை பற்றின வெளிப்படுத்துதல் இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவோட நற்செய்தி, அவருடைய பிரசங்கம், டைரக்டான பிரசங்கம், அதுக்கப்புறம் அவருடைய இறப்பு உயிர்ப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீடர்களுடைய பகிரங்க பிரசங்கம், அதாவது இயேசு கிறிஸ்துவுடைய நற்செய்தி அறிவித்தது, அவருடைய இறப்பு உயிர்ப்பு எல்லா இடமும் அறிவித்தது. இதெல்லாம் வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நிறைவாக இருக்கக்கூடிய நற்செய்திகளை தான் அவங்க எடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் இதில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா திருவிவிலியத்தோட முழு பரிணாமம், அதாவது ஆதியாகமத்தில் ஆரம்பித்து இறைவார்த்தை அங்கே ஆரம்பித்து கடைசியில் வந்து அது வந்து அந்தந்த மொழிபெயர்ப்பு வரைக்கும், அதாவது எப்படி எல்லார் கைகள்லையும் இன்றைக்கு ஈஸியாக டிஜிட்டல் ஃபார்ம் வரைக்கும் எப்படி வந்து பைபிள் வந்து இருக்குது அப்படின்றத முழு பரிணாமத்தை அப்படியே காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக போய் பாருங்கள், லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க மட்டும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அழகு உங்கள் கையில், ஆரோக்கியம் உங்கள் கையில். மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.